அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதற்கான முத்திரை இல்லை என்ன முத்திரை பார்க்க போறோம் அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்மளோட முத்திரை கலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப பழமையான ஒன்று அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாக தாங்க இந்த முத்திரையை நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த முத்திரை நம்ம யாருமே நம்மளுக்கு சொல்லித்தர தேவையில்லை, நம்ம இயற்கையிலேருந்தே நம்மளுக்கு இன்பில்ட்டாகவே இந்த கான்சியஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிளாகவும் தாங்க இந்த முத்திரை இருக்க போகுது. அப்படின்னா பழமையானது இல்லை வந்து ரொம்ப வந்து சோர்ஸ்லேருந்து வந்தது அப்படின்னு அர்த்தம். ஸோ இது வந்து எக்ஸாம்பிள் எப்படி அப்படின்னா, ஒரு குழந்தையோட ஸ்கேனை நீங்க பார்த்தீங்க, குழந்தை வந்து வயிற்றுக்குள்ள இருக்கிறப்போ நீங்க ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட கைகளில் வச்சிருக்கிற முத்திரை வந்து ஆதி முத்திரைங்க. ஸோ இதனால அந்த குழந்தைக்கு என்ன கிடைக்குதோ அதே தான் நமக்கும் இப்போ கிடைக்க போகுது அந்த முத்திரையை நம்ம செய்யறதுனால. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, வயிற்றுக்குள்ள வந்து சேஃபாக ஃபீல் பண்றோம், நான் வந்து அம்மா வயிற்றுக்குள்ள இருந்தப்போ எவ்வளோ சேஃபாக ஃபீல் பண்ணுவோம், அந்த மாதிரி இப்போ நான் வந்து ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து நல்ல நிறைய பேர் வந்து சொல் வழக்கில் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஒரு இன்செக்யூர்ட் ஃபீலிங்கை ரொம்ப வந்து எராடிகேட் பண்ணக்கூடிய ஒரு முத்திரையாக தான் இந்த ஆதி முத்திரை இருக்க போது. இன்செக்யூர்ட் ஃபீலிங் அப்படின்னா என்ன அப்படின்னு உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்வி இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி இருக்காங்க. இப்போ அவங்க வந்து கல்யாணமாகி அவங்க ஃபேமிலியில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக எல்லாத்துக்குமே அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஆள் இருக்குது, இல்லை எல்லா ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேபிளாக இருக்காங்க, இல்லை வந்து எதுக்குமே குறை இல்லை, குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து தவறிட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அந்த இழப்போட அந்த ஒரு கவலை இருந்தாலுமே இனிமே நம்ம வாழ்க்கையில என்ன பண்ண போறோம், இல்லை எனக்கு இனிமே யார் இருக்கா, இல்லை நான் வந்து எப்படி இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு பயம் சார்ந்த ஒரு குழப்பமும் ஒரு கலக்கமும் உங்களுக்கு இருக்கு இல்லைங்களா? இது பேர் தான் இன்செக்யூரிட்டி அப்படின்னு சொல்றது. இது வந்து இவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஸோ இது மாதிரி வந்து வேலையில இருக்கிறவங்களுக்கும் சில இன்செக்யூரிட்டிஸ் இருக்கும். இந்த வேலை நமக்கு நிலைக்குமா நிலைக்காதா, இல்லை வந்து நாளைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம், ஃபினான்ஷியலா இது எனக்கு வந்து க்ரோ கிடைக்குமா கிடைக்காதா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூழலுக்கு போறோம் அப்படிங்கிறப்போ அப்பவுமே வந்து சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வயிற்றெல்லாம் ஒரு மாதிரி போட்டு பெரட்டுதுங்க, ஒரு மாதிரி இருக்கு, கலக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெயினாக அந்த கலக்கம் அப்படிங்கிற வேர்டை நீங்க வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து இங்கிலீஷ்ல சொல்ல போனால் இன்செக்யூர் ஃபீலிங் நம்ம சொல்லுவோம். ஸோ இதை வந்து ரெக்கவர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் இந்த ஆதி முத்திரை. ஆக்சுவலி இந்த ஆதி முத்திரை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். உங்களோட கைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி மடித்து கொண்டு வந்து சுண்டு விரலோட அடி, நம்மளோட நீர் மூலகம் இருக்கு இல்லைங்களா, அந்த கீழே இருக்கிற இந்த ஒரு சதை பகுதியில் இப்படி வச்சுக்க போகிறோம். அண்ட் then இந்த 4 விரலையும் இப்படி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது மாதிரி இந்த ரெண்டு கைகள்லையும் நம்ம இப்படி பண்ணிக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து நம்ம குழந்தைங்களோட அந்த கைகளில் எப்பவுமே பார்த்துருப்போம். சின்ன குழந்தைங்க இல்லை வந்து அம்மாவோட கருவறையில் இருக்கிற குழந்தைங்களோட இதில் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதுதான் ஆதி முத்திரை. இதை அப்படியே டேர்ன் பண்ணி நம்மளோட தொடைகளில் வச்சுட்டு வானம் பார்த்த மாதிரி ஒரு 20 to 30 minutes நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இதனால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போ நான் சொன்னேன். ஸோ மனக்கலக்கங்கள் அண்ட் then வந்து பயம் சார்ந்து, எதுக்குன்னே பயமே எனக்கு தெரியல, எதுக்கு பயம்னு தெரியல, ஆனால் என்னவோ பண்ணுது, என் மனசை போட்டு பிசையுது அப்படின்னு சொன்னாலும் இந்த முத்திரையை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவ் ஃபீலிங்ஸு, ரொம்ப எல்லாமே கெட்ட கெட்ட எண்ணங்களாக தோணுது, எனக்கு ரொம்ப நெகட்டிவாக தெரியுது, ரொம்ப நெகட்டிவாக எனக்கு பாசிட்டிவிட்டியே வரல அப்படின்னாலும் நீங்கள் இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஐம்புலன்களையுமே அடக்கக்கூடிய ஒரு சூப்பரான முத்திரை தாங்க இது. ஸோ நம்ம ஃபோக்கஸ் இங்கே வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். நம்ம டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் நம்மளை வந்து தடுத்து இதை வந்து நம்மளோட ஃபோக்கஸ் இங்கே வந்து நம்மளோட வேலைகளில் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் இந்த ஆதி முத்திரை. கண்டிப்பாக அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை நம்மளுக்கு கொடுங்க. இது மாதிரி உங்களுக்கு வந்து முத்திரைகள் பற்றியோ இல்லை வந்து அக்யூப்ரெஷர் பற்றியோ இல்லை வேறு ஏதோ லைஃப் ஸ்டைல் பற்றியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட கேள்விகளை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அதற்கான வீடியோவும் போஸ்ட்டும் காத்திருக்கு. Thank you.